tamil திரையுலக ஜாம்பவான் நடிகர் திலகம் sivaji கணேசன் அவர்கள் நடிப்பில் வெளியான பல படங்கள் சூப்பர் டூப்பர் hit படங்களாக கொண்டாடப்பட்டது. வெள்ளி விழா நாயகன் என்றும் அழைக்கும் அளவிற்கு அவரது படங்கள் மாதங்கள் வருடங்கள் கடந்து ஓடினாலும் அவர் நடிப்பில் உருவான சில படங்கள் திரையரங்குகளில் வெளியாகி குறைவான நாட்கள் மட்டுமே ஓடி தோல்வி படங்கள் அமைந்துள்ளன. அந்த வகையில் அவர் நடிப்பில் உருவாகி திரைக்கு வந்து சில வாரங்கள் மட்டுமே ஓடிய படங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sivaji நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் Sivaji Ganesan, S T Sundaram, K Sarangapani, N N Kannappa, Madhuri Devi நடிப்பில் வெளிவந்த படம் மனிதனும் மிருகமும். படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடி தோல்வி அடைந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் sivaji கணேசன் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்தது கூண்டுக்கிளி படம் மக்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்பில் வெளியாகி திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடி தோல்வியடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் sivaji சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த ராஜபக்தி படமும் மற்றும் sivaji புஷ்பவல்லி நடித்த பெற்ற மனம் ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் sivaji சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த வளர்பிறை படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் sivaji பத்மினி நடிப்பில் வெளிவந்த செந்தாமரை படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடி தோல்வி படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் sivaji பத்மினி கே ஆர் விஜயா நடிப்பில் வெளிவந்த பாலாடை படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடி தோல்வி படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் sivaji நடிப்பில் மூன்று படங்கள் வெளிவந்தன. காவல் தெய்வம், குருதட்சணை மற்றும் அஞ்சல் பெட்டி ஐநூற்றி இருபது ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் sivaji நடிப்பில் ரெண்டு படங்கள் வெளிவந்தன. எதிரொலி மற்றும் பாதுகாப்பு ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் sivaji நடிப்பில் இரண்டு படங்கள் வெளிவந்தன. பிராப்தம் மற்றும் இரு துருவம் ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் sivaji கணேசன் ஜெயலலிதா நடிப்பில் வெளிவந்த தர்மம் எங்கே படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் sivaji நடிப்பில் இரண்டு படங்கள் வெளிவந்தன. அன்பே ஆருயிரே மற்றும் வைர நெஞ்சம் ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் sivaji நடிப்பில் இரண்டு படங்கள் வெளிவந்தன. உனக்காகநான் மற்றும் ரோஜாவின் ராஜா ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் sivaji நடிப்பில் இரண்டு படங்கள் வெளிவந்தன. நாம் சிறந்த மண் மற்றும் புண்ணியபூமி ஆகிய இரண்டு படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் sivaji நடிப்பில் வெளிவந்த வெற்றிக்கு ஒருவன் படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் sivaji நடிப்பில் இரண்டு படங்கள் வெளிவந்தன. மோகன புன்னகை மற்றும் அமர காவியம் ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் sivaji நடிப்பில் வெளிவந்த நெஞ்சங்கள் படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டில் sivaji நடித்து வெளிவந்த இமைகள் திரைப்படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் sivaji நடிப்பில் நாலு படங்கள் வெளிவந்தன. சிரஞ்சீவி, சரித்திர நாயகன், எழுதாத சட்டங்கள், இரு மேதைகள் ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் sivaji, பிரபு, ராதிகா நடித்து வெளிவந்த நேர்மை படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் sivaji நடிப்பில் மூன்று படங்கள் வெளிவந்தன. குடும்பம் ஒரு கோயில், முத்துக்கள் மூன்று, அன்புள்ள அப்பா ஆகிய படங்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் sivaji நடித்து வெளிவந்த என் தமிழ் என் மக்கள் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் sivaji, மனோரமா நடித்து வெளிவந்த ஞானபறவை படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் sivaji, அர்ஜுன் நடித்து வெளிவந்த முதல் குரல் படம் திரையரங்குகளில் குறைவான நாட்கள் மட்டுமே ஓடியது.